ஹலோ, பேசி ஒரு முடிவுக்கு வாங்கடி எடுவட்ட முட்டையெல்லாம்.
என்ன மச்சான் வந்துடவா?
அடி வாடி எடுவட்ட முண்டை.
போயிடவா? தன்னை நானு நானே தன்னை நானு நானே நானு நானே நன்னே நானே நானே நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே நானே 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 நன்னே.
யாரா ஒருத்தி முரட்டு பொம்பளையா கூட்டத்தை நோக்கி ஓடி இருக்கிறா? ஆத்தி எத்தனை தண்டி
ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, ஆலங்குடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில பார்த்தவரே பார்த்தவரே ஓடி போவாங்க மச்சான், ஓடி போவாங்க.
பார்த்தவரே நீங்க ஓடி போ.
ஆத்தி நான் என்ன செய்வேன்? மலையை விட்டு போயிட்டாளே.
அடியே
அடியே ஏ நல்லா இருக்கே, நீ எப்படி இருக்க?
பாமா, என்னடி நல்லா இருக்கியா? என்ன ஒரு சுமுகம் தெரிஞ்சு
என்னமோ என்னதே பார்த்த மாதிரி அடியே கத்துற.
பொறுங்கடி பொறுங்கடி எடுவட்ட சிரிக்கல பொறுங்க. அவ சொல்றதை நீ கேட்க மாட்டேங்கிற, நீ சொல்றதை அவ கேட்க மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் ஒரே நாய் கத்துறது மாதிரி கத்தி கிடக்குறியா?
அததான் யாரையோ பார்த்த
மச்சான், நீங்க ரொம்ப கோவப்படாதீங்க மச்சான்.
இந்த பார், நானும் எத்தனையோ பொம்பளைய பார்த்திருக்கேன்.
சொல்லுங்க. சரி,
உக்கால இந்த மாதிரி முரட்டு பொம்பளை நான் பார்த்ததே இல்லப்பா.
பார்த்ததே இல்லை.
தண்டி கொண்டையா, உன் கொண்டையே எவ்வளவு பெருசுன்னா உன் தொண்டை எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உன் பாட சொல்லி கேட்டா பாடுறாயா எம்ஆர் ராதா பேத்தி மாதிரி.
அவ்வளவு ஆமா, அப்படி சொல்லுங்க.
அவளுக்கு தொண்டையில இதை வைக்க
எதங்க?
இருங்கங்க நீங்க. அடியே நீ அங்க யார பார்த்த?
அடியே பாமா, யாரு இங்க நிக்கிறதெல்லாம் எங்க மாமா மச்சான், என் கொழுத்த கூட்டாளி எல்லாரையும் பார்த்த உடனே எனக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசடி, கட்டுனா தேக்காட்டூர் மாமா மாதிரி ஆளை கட்டணும்.
அங்க உனக்கு என்னடி ஆசை? அதானே
ஏன்
அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
அவரை கட்டிக்க.
அவர் அடி அடி என்னடி பாமாவோ பாவாடை கிழிச்சு பாகிஸ்தான் தெரியுது
ஆமா.
ஆமா,
அந்த கிழமை டைம் பாம்பு கிளம்பி குத்தாட்டம் போடு போடு.
ஏய்,
என்னடி பாட்டு பாடுற?
விளக்கு மது கட்ட பிஞ்சு போயிரும்.
என்ன
பாவாடை கிழிஞ்சு
ஏன் அதானே
விளக்கமத்து கடையில தீர்த்து போட்டுது.
என்ன பண்ணப்பா
நீங்க தானே அன்னைக்கு புது பாவாடை வாங்கிட்டு வந்தியா?
ஏன்
அவ கிழிஞ்ச பாவாடைன்னு சொல்லி.
மொகர? ஏய், பாவாடை கிழிஞ்சு என்ன தெரியுதுன்னு சொன்னேப்பா.
பாகிஸ்தான் தெரியுதுன்னு
அதுல எங்க வீட்டு மாட்டை ரெண்டு காணோம், அதுல தெரியுதான்னு பாரு.
என்ன தெரியுது?
எங்க வீட்டு மாட்டை ரெண்டு காணோம். அப்படி
ரெண்டு மாடா, காளை மாடா பசு மாடா?
அது வேற இருக்கா? ஒரு காளையும் ஒரு பசுவும்
ஆமா, ரெண்டும் உள்ள இருக்க போயிருச்சா? அதெல்லாம் சரி. அடியே பாமா, என்னடி மாமா என்ன ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காரு?
அவ்வளவு பெருசாவா இருக்கு.
ஆமா சொல்லுடி.
நல்லா இருக்கியா பாமா?
நல்லா இருக்கேடி.
எனக்கு எவ்வளவு மனசுக்கு நிறைவா இருக்கு தெரியுமா?
என்ன சொல்ற?
இந்த அக்கா தங்கச்சி எல்லாம் பார்க்கையில மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாக்கையில ஏமாமா?
அது அப்புறம் திருவிழா தேவை வந்தா தானே மாமா மச்சான் கொழுந்த கூட்டாளி எங்க அக்கா தங்கச்சி எல்லாரையும் பார்க்க முடியுது.
சரி. சரி.
இல்லைன்னா மல்லா கடிச்சுல கிடக்க முடியுது.
ஆமா
உன் பேர் என்ன? இவ்வளவு நேரம் பேசுறீங்க, உன் பேரு தான் என்னன்னு கேட்டு தொலைஞ்சேன்னா.
இருமாமா, ஏன் அவசரப்படுற? நீ எது ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு உனக்கு ஒண்ணுக்கு வருது அர்ஜென்டா இருக்க?
அதானே. எங்க போறிய? எங்கங்க போறிய? பக்கத்துல இருக்கு.
உள்ள போயிட்டு வர.
ஜாக்கெட்டை பார்த்தவொன்னே எனக்கு ஒரு மாற்றமா இருக்கு. இந்த மாதிரி ஜாக்கெட்டெல்லாம் எவ்வளவு தைக்க மாட்டாள, நல்ல பொம்பளை தைக்க மாட்டா.
எப்படி எப்படி என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
அவர் பாரு, சுத்தி வர பொம்பளை ஆளா இருக்கு, அவர் மட்டும் ஆம்பளை ஆளா நடுவுல உட்கார்ந்தார்.
ஓரமா உட்காந்துருக்கீங்க. அக்கா வந்திருக்கா?
அதானே.
நீ அவர்கிட்ட தான் போற
அடியே, ஆம்பளை ஆளுகெல்லாம் எவ்வளவு ஓரமா ஒதுக்குப்புறமா உட்காந்துருக்காங்க.
சரி,
அவங்க மட்டும் என்னடி நடுக்கொண்டு உட்காந்துருக்காங்க?
இவர் எங்க அக்கா புருஷன்டி.
பாதுகாப்புக்கு.
10 வருஷமா என்னை பக்குவமா வச்சுட்டாரு. அக்கா வந்திருக்கா என்ன?
அப்படி சொல்லுங்க.
இருக்கிற 4 முடிய நாளைக்கு வெடுக்கு வெடுக்குன்னு முழுக்க போகுது.
அண்ணன் அம்புட்டும் டூப்ளிகேட்டு ஏமாந்துடாதீங்க. போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள், ஒரிஜினலையே பார்த்து வாங்குங்கள்.
இத்தனை ஆம்பளை உட்காந்துருக்கையில உனட்ட மட்டும் அவன் எப்படி கட்டிக்கிட்டு ஏறுறா? அவளுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்னு? பாபா ஏமா இங்க பேசுறியா இல்ல அந்த மச்சான் மல்லு கட்டுறியாடி?
சொல்லுடி. ஏ உன்கிட்ட தாண்டி பேசுறேன்.
என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமா ஆமா.
ஏமாமா திருவிழாக்கு வந்திருக்க குழந்தையா கூட்டிட்டு போய் ஒரு கோழியை கீழியை அடிச்சு உங்க வீட்டு குஞ்ச குஞ்ச நசுக்கி
ஏய் அவங்க
ஏ குழந்தையா வருதுன்னு கோழி குஞ்ச கவுத்து போட்டு வந்திருக்காரு.
அதானே வீட்டுல கோழி குஞ்சு நசுக்கி.
ஆமா, குஞ்சு உயிர் இருக்கா மாமா?
ஓஹோ,
செத்துருச்சா மாமா? இருக்கா? நல்லவள நாளை காலைல எப்படியாவது அடிச்சு ஊத்துக்க. அப்படி இருக்குது. அடுத்த ஒரு மாமா உட்கார்ந்து, மாமா என்ன அப்படி குனிகிற, ரொம்ப வெக்கப்படுறிய அநியாயத்துக்கு.
அப்படி இருக்குது.
நல்லா இருக்கீங்களா? அடியே சரி, ஒரே ஒரு வார்த்தை என்ன I love you சொல்லு மாமா.
சொல்லுடி சொல்லுடி.
அதோட அவர் நாக்கு அழுகிரும்.
ஏன் என்ன அப்படி சொல்றீங்க?
உன்னைய போய் I love you சொல்லி என்ன ஆகுறது?
I love you சொல்றீங்களா?
உன்னையே சொல்லிடாதீங்க,
சொல்றா சொல்லுங்க. I love you.
புரிய கெடுத்துருவா. என்னது பேதில போவா? ஏ கொல்லியோட முரட்டா என்னடி இது?
களவாணி களவாணியாவா?
அடியே, ஏ பேச தெரியாது நினைக்காதே.
ஏ இவர் யார் நினைச்ச? ஏ என்ன அப்படி?
ராத்திரிக்கு வாரியா அப்படின்னு கேக்குறாரு.
ஐயோ, அது ஓ மனச உனக்கு புரியுது. ஏ
ரேப்புக்கு ராராவா?
சொல்லுடி.
இவர் தாண்டி என்னை பக்குவமா 10 வருஷம் வச்சிருந்தாரு.
அதன் பக்குவமா சொல்றாங்க.
ஆமா, குழந்தைய வந்திருக்கு, ஊர்ல யாராவது கொத்திக்கிட்டு போயிடாலும் பாதுகாப்பா வச்சிருந்தாரு.
சரி, வந்திருக்கு.
அப்படி நினைச்சுக்கிட்டு எங்களை யாரு நினைச்ச?
ஓஹோ, நினைச்சுக்கிட்டு யாருன்னு?
எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி.
ஆஹா, 7 பேரு.
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரு.
அப்ப என்ன வேலை பாக்குறேன்? இதே வேலையா இருந்திருப்பான் பொறுக்க.
அதானே.
அப்புறம் அதை விட என்ன வேலை அவருக்கு அந்த காலத்துல?
நீ எத்தனாவது?
அதான் நான் அந்த லாஸ்ட்.
நீ தான் லாஸ்டா?
ஆயா ஏத்திரி ஏத்திரி
எழுப்பி விடு.
அப்படி சொல்லக்கூடாது.
ஏத்திரி கச்சேரி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறது எழுப்பி விடுவா.
எழுப்பிடுக்கா, எழுப்பிடுக்கா இல்ல எழுப்பி விடு அக்கா இல்ல.
அதானே.
ஏ இப்பதாண்டி முன்னாடி பாக்குறேன், என்னடி மாசமா இருக்க,
ஏயா நான் எத்தனை பேருக்கு தனியா மாசம் ஆகுறது?
என்னடி வயிறு இத்தனை தண்டி இருந்தா நான் என்ன நினைக்கிறது?
ஒருத்தர் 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 2 பேரா இருந்தா சமாளிக்கலாம்.
நாலு காடை
10 பேர் அடி பாவியடா.
அது இல்லடி, இன்னைக்கு நல்ல சாப்பாடு இல்ல, பொறுக்க சாப்பிட்டுட்டாங்க.
சரியான சாப்பாடு, நல்ல ஏற்பாடு. சரி, எங்க அக்கால பாத்துட்டு வந்துடுறேன்.
ஆமா.
பாருங்க பாருங்க,
அக்கா நல்லா இருக்கியா? நீ பாட்டுக்கு என்ன தூங்கி இருக்க? மாமா கிட்ட உட்காந்துருக்காரு.
அக்கா தூக்க வெறுக்கத்துல இருக்காங்க.
உட்காந்துருக்காரு, எங்கிட்ட உட்காந்துருக்காரு
அங்கிட்டு தான் கிடக்குறாரு அப்படின்னு.
மாமா? அங்கே உட்காந்துருக்காரு.
இந்தா
இது யாரு? இது யாருன்னு நினைச்ச?
அது யாரு? உங்க அக்கான்னு சொல்லிட்டேன்.
எங்க அக்கா மூத்தது. இது பேர் என்ன தெரியுமா?
பேர் என்னடி?
இது பேரு தான் நக்குமா.
நக்குமாவா? அது என்னடி?
எனக்கு தெரிஞ்சு எங்க வயல்ல 4மா 6மா அது தெரியும், நக்குமா
அதுதான் தெரியுமா?
ஒருமா ரெண்டுமா?
தெரியாது.
அதுதான் தெரியுமா? நக்குமா தெரியாதா?
நக்குமா தெரியாது. சரி, உங்க அக்கா பேரு நக்குமா, உன் பேரு?
என் பேர் என்ன தெரியும்? நக்காதம்மா.
சரி, எப்படி கூப்பிட்டுக்குவிய ரெண்டு பேரும்?
நான் அக்கால நக்குமாமே, அது நக்காதம்மாங்க. என்னடி மாத்தி மாத்தி அப்படித்தான் கூப்பிட்டுக்குருவான்.
இந்த மாதிரி பேரை உலகத்திலே கேட்டது இல்லையா?
அடுத்த கேட்டது எங்க அக்கா அடுத்த ஒரு ஆள் உட்காந்துருக்கா.
பச்சி
ஆயா நல்லா இருக்கியா?
எல்லாருக்கிட்டையும் போக போறக்க.
அது எத்தனாவது அக்கா?
இது ரெண்டாவது அக்கா.
அதான் 7 அக்கான்னு சொன்னாலடி.
ஆமா, 7 வேட்டையும் போகணுமா இல்லையா?
ஆமா ஆமா,
போ போ, நல்லா வயிறு வீங்கி வா.
இது ரெண்டாவது அக்கா.
ரெண்டாவது அக்கா.
இது பேர் என்ன தெரியுமா?
அதுக்கு பேர் என்ன?
இது பேர் தான் சிம்ரன்.
சிம்ரான்.
தலையெல்லாம் இப்படி பஞ்சு பட்டியா ஆயிடுச்சு.
சிம்ரனா
நான் என்ன செய்ய?
அடடா.
வயசுல எம்புட்டு அழகா இருந்த மாமா கிட்ட உட்காந்துருக்காரு. வந்திருக்காரா? தூங்க போட்டு வந்துட்டியா? காலங்கட்டு கிடக்குற நிலையில நீ பாட்டு தூக்க போட்டு வந்தீங்கன்னா என்ன பண்றது? என்னை மாதிரி சிரிக்கி எவ்வளவு கொத்திக்கிட்டு போயிருவாளுங்க.
ஆமா ஆமா.
அடியே பாமா, அடி வெக்கங்கட்ட சிரிக்கி, வீணா போன சிரிக்கி, விளங்காத சிரிக்கி, எடுபட்ட சிரிக்கி வந்துட்டா என்ன மாதிரி என்ன மாதிரி நான் ஆடிக்கிட்டு.
என்னடி? ஏய் அடி இவளே அவளே என்னடி என்னடி பேசுற?
ஏண்டி?
உனக்கு தான் அக்கா 7 பேர் இருப்பாளாடி, ஏன் அக்கா ஒருத்தி இருக்காடி, நீ அவகிட்ட நீ பேசி பாரு, உன் டங்கு வரல டிங்கு வராயிர.
ஆமா, எவடியவா எவனாடி
அடியே
இந்த மாதிரி குழாயடி சண்டையை எந்த பொம்பளையும் போட்டதே இல்லையா?
அடியே, உனக்கு தான் பேச தெரியுமாடி? இந்த வந்துட்டாடி.
அடியே நாத்தம் முடிச்ச செல்வியா?
ஏய்
நத்தம் செல்வி,
நாத்த ஏ நாக்கு கொஞ்சம் சிலிப்பாயிருச்சுடி.
எடுபட்ட முண்டை.
செல்வி எம்புட்டு இவ்வளவு அழகா இருக்கிற?
சிரிப்பா. என்ன மேக்கப் போட்டு என்ன
ஆண்டவனுக்கு பாரு ஒரு வஞ்சகத்தை. உனக்கு பிரச்சனை எனக்கு படைக்காம விட்டுட்டேன்.
என்ன படைக்கணும் உனக்கு?
இந்த புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டை எழுதியாவது வாங்கியிருப்பேன்.
அதை விட பெருசா தானே இருக்கு உனக்கு.
இருந்தாலும்
வச்சாலும் வச்ச பஞ்ச எத்தனை தண்டியா?
யோ எவன் எனக்கு எழுதி கொடுப்பேன்?
சி
செல்வி மாதிரி ஆளுக்கு எழுதி கொடுப்பேன். எனக்கு எவன் எழுதி கொடுப்பேன்?
உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னடி உனக்கு ஆச்சு?
அடி வெக்கங்கட்ட சிரிக்கி.
அடி மானங்கட்ட சிரிக்கி, அடி சந்தில போனவளே, அடி பொந்துல போனவளே, அடி 5 ரூபாய்க்கு போனவளே, அடி 2 ரூபாய்க்கு போனவளே, அடி அவரைக்காய்க்கு அவிஞ்சு போனவளே, அடி சொரக்காய்க்கு சோர்ந்து போனவளே, அடி முருங்கைக்காய்க்கு போன. இங்க இங்க என்ன தூக்கிடா அறுத்து முடியாது.
நீ பேசுறியா நான் பேசாம அடியே மானங்கட்ட சிரிக்கி தூக்கிட்டு அடிச்சேன்னு வச்சுக்க.
இந்தாம்மா, அடியே நக்காதம்மா, போறதே போறிய, 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு எல்லாம் போவாதியா.
சரி,
நான் நத்தத்துக்கிட்ட காசு கொடுக்குறேன், இன்னும் கொஞ்சம் காஸ்ட்லியா போங்க.
எவ்வளவு பெரிய
ஏங்க ஒரு 100 ரூபாய் கொடுக்க கூடாது?
இந்த இருக்கு, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தருவேன்.
அவரே கெஞ்ச பிசினாரி போல 20 ரூபாய் கொடுக்குறாரு.
ஏ நீ 1 ரூபாய்க்கு போகும்போது 20 ரூபாய் எவ்வளவு பெருசு?
இந்த காலக்கிட்ட போறதுக்கு வேற எங்கிட்டாவது போகலாம்.
ஆமா.
போய் தொலை.
அடி தவள் காட்டு தயங்காம போனாரு,
ரெண்டு பக்கத்துல அடிப்பாரு,
ஐயோ
நாடகம் தயங்காம போகல, ஆரியக்காரன் அண்ணனுக்கு போனால, பரங்கேக்கு மல்லாக்க போன, சொராக்கு அண்ணாந்து போனால.
அடி எடுவட்ட முண்டை, என் அண்ணன் டி, என் தம்பி டீரா ஆளு பார்த்து சொல்றது இல்லையா?
அண்ணனா அன்னைக்கேவா? அண்ணனா அன்னைக்கே எங்க?
அங்கே உட்காருங்க சொல்ல மாட்டியா நீ? முகரைய பாரு.
அடியே அதெல்லாம் ஏன் கொழுந்தண்டி, எல்லாமே என் கொழுந்தைய.
எல்லாருமே வா. ஏன் அங்க பூசாரி எல்லாம் உட்கார்ந்து இருக்காருடி?
அவருக்கு அவர்கிட்ட போனது அரைமுடி தேங்காய் வாழைப்பழமெல்லாம் கிடைக்கும்.
அவரையும் விட்டு வைக்க மாட்டாவ.
தேங்காய் மட்டும்தான் கிடைக்கும். 15 நாளைக்கு வீட்டுக்கு வர மாட்டாரு.
15 நாளைக்கு வீட்டுக்கு வரலாட்டி தேங்காய் அரை முடியாது கிடைக்குதா இல்லையா?
என்ன பண்ணுவ?
அடியே இந்த மாமா மச்சான் எதுக்கு நிக்கிறாங்க?
என்ன எதுக்கு நிக்கிறாங்க?
அவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு வரிசையில.
குடும்ப கட்டுப்பாடா? சரி, அவங்க பூரா நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி, இந்த மாமெல்லாம் உட்காந்துருக்காங்க, என்ன காரணம் தெரியுமா?
இவங்கெல்லாம் உட்கார்ந்து இருக்காங்களே, என்ன காரணம்?
அவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டாங்க.
ஆல்ரெடி ஆத்தாடி.
எந்திரிச்சா மூட்டு பிரிஞ்சு போயிடும் உட்காந்துருக்காங்க. அந்த வேலையை நீ பாக்குறியா?
ஏதோ வாங்கிக்கிட்டு வர போறான் நல்லா.
சரி சரி.
யாரு நான் கொடுக்கறதெல்லாம் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கேன், ஒரு சனமும் கொடுக்கலையா? அடியே எடுவட்ட சிரிக்கு அழுங்க புடுங்க வச்சா அன்னைக்கு வந்து அடமலையும் காத்த
என்ன அடி யாரு கேக்குற? வித்தாரங்களி விளையாடிக்க போனாலும் கத்தாழ முள்ள கொத்தோட வந்துச்சாமா?
சவத்துக்காரி சந்தைக்கு போனாலும் கொக்கு தூக்கி தக்குன்னு போட்டா
ஒண்ணும் தெரியாத பாப்பா 9 மணிக்கு போட்டாலாமா டாப்பா.
4 3 7 அவளை போட்டுட்டு ஓ
கடையில விற்கிற சாம்பு தவிழ்காரனை புடிச்சு
இது நல்லா இருக்குப்பா.
மாங்குடி பூங்குடி நீ போற செருப்படி நானா.
தண்ணிக்குள்ள கிடக்கிற கோரா அதுக்குள்ள அடைச்சா இட்டான் தண்ணி சார.
அடியே நம்ம ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளை தானே, கொஞ்சமாவது அடக்க உடக்கணும் கொடுத்தா ஏண்டி?
என்ன? சரி, ஏன் உனக்கு அடக்கம் இருக்கா?
இப்படி எல்லாம் சொல்லாடி. அடி அறிவிட்டவள. அவங்க ஐயா பேரு சுப்பு, அவர் ஐசா வாங்கி.
யாரு
உன்னை கூப்பிட்டாங்களா? போயா.
இல்ல அவரு நல்லா சப்பி சாப்பிடுவார்.
கலைக்குழு ஓனர் வேலையை பாரு.
மணப்பாறை முறுக்க அவளை தூக்கி போட்டு நொறுக்குனா
அடிச்சு ஆப்பாயில் போட்டு உன்னை புடிச்சு புல்பாயில் போட்டுருவேன்.
அடிச்சேன்னு வச்சுக்க பணியாரமெல்லாம் தெரிச்சு போய் அங்க உட்காந்துரு தெரியுமா?
யாரு பம்பாடுக்காரி பருப்பு வைக்க போனாலாமா?
பணியாரம் தான்.
நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து ஏன் பருப்பு விற்கலையே, ஏன் பருப்பு விற்கலையே, ஏன் பருப்பு விற்கலையே அப்படி இருக்கும் உன் கதை.
சரி, பம்பாட்டுக்காரி ஆப்பம் விற்க போனாலாம் இந்த ஒரு கம்மாக்கரையில உட்காந்துக்கிட்டு என் அப்பம் விற்கலையே, ஆப்பம் விற்கலையே, என் ஆப்பம் விற்கலையே நானா என்னோட சிரிக்கி.
ஏன் அப்படி மறந்துட்டேன்? ஏ இந்தா, ஏ இந்தா, ஏய் எனக்கு தான் மனசு இருக்கு.
எனக்கு மனசு இருக்குல்லடி. நான் நீலாம் அடகு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுடி, நீலாம் சொல்லாத. என் மனசு இருக்குது, எனக்கு ஆசை பாசம் எல்லாருக்கும் இல்ல.
அப்படியா?
கல்யாணம் காட்சி பண்ணணும்.
என்னமா பண்ணாம இருக்க
ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்னடி?
சொல்லுடி.
அதனால கல்யாணம் ஆசை வந்துருச்சு.
சரி சரி.
கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க எங்க ஆத்தாள் அப்பனு. யாருக்கு வாக்கப்பட சொன்னாங்க தெரியுமா?
யாருக்கு?
உன் கொத்தனாருக்கு.
கொத்தனாரா?
கொத்தனார்னு அவ்வளவு கேவலமா நினைக்காதடி.
மட்டக்கம்பை வச்சு நல்லா குத்துவாரு.
1000 ரூபாய் சம்பளக்காரு அப்புவாரு.
கரண்டியை வச்சு நல்லா அப்புவாரு. ஆமா.
அதுக்கு மேல நல்லா செய்வாருடி.
ஏ என்ன வேலை?
வேலை நல்லா செய்வாரு.
ஆமா.
அவருக்கு வாக்கப்பட சொன்னாங்க.
சரி.
நானும் வாக்கப்பட்டுட்டேன். அவருக்கு எனக்கு வாக்கப்பட்ட உடனே என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
முதலிரவு தான்.
ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும்.
எடுத்த உடனே நாமெல்லாம் முதலிரவுல தான் போவோம் போல. அப்படி இல்லை, பால் பழம் கொடுப்பாங்க, மறுவழி போகணும், தனி வழி வரணும், எல்லாம் தேனா
தேன் வைப்பாங்க.
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல வைப்பாங்க.
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல வைப்பாங்க. சரி, அதெல்லாம் இருந்துச்சு.
சரி.
எனக்கு ஏற்கு மாற என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணாரு?
ஒரு 6 மணிக்கெல்லாம் செங்கக்கல்லு, சுத்தியல், கடப்பாறை, சாந்து சட்டி, சிமெண்ட் எல்லாத்தையும் தூக்கிட்டு உள்ள போயிட்டான்.
6 மணிக்கெல்லாம் எதுக்குடி?
என்ன மாமா அப்படி போறீன்னு கேட்டேன். ஓட்ட உடச இருந்தா அடைச்சு விடுவோம்னு பாக்குறேன் அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல.
சரி, எங்களை ஓட்ட உடச இருக்க கூடாது போல, அடைச்சிட்டு போறேன்னு நானும் விட்டுட்டேன்.
சரி. விட்டுட்டேன்.
பார்த்தா இருமாமா, இருடி இருடி இருடி, அடியே அடியே, சரி இரு, சொல்றேன்.
எதுல விட்ட? இருமாமா.
அப்ப எதுலையும் விடல.
சரி.
சரிட்டு நாத்தனார் ஒரு 8 மணிக்கெல்லாம் பாலை கொடுத்து எங்க அண்ணன் கொஞ்சம் தண்டு முன்னானவன் பார்த்து நீ கொஞ்சம் சூதானமா நடந்துக்கானு என்னை அனுப்பி விட்டான்.
சரி. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு.
நானும் போனேன்.
இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அதெல்லாமா சொல்றாங்க?
ஏன் என்ன அப்படி சொல்ற?
இல்ல கேட்டேன்.
ஏ அது உன்னே மாதிரி ஆளுக்கு நீ தரவு தெரிஞ்சாலும் என்னைய மாதிரி ஆளுக்கு தெரியாதுல்ல.
இல்ல ஆமாமா, உன்னை பாவம் என்ன செய்யறது?
அதனால அனுப்பி விட்டாப்புல.
அனுப்பி விட்டுட்டாங்க.
சரின்னு போனேன். எங்க ஆத்தாள் அப்பனும் 30,000 கட்டில மெத்த வாங்கி கொடுத்தாங்க.
சரி.
சரின்னு அதுல போய் படுத்துட்டேன்.
சரி.
பார்த்தா அந்த எடுவட்ட பையன் இத்த தண்டு சாந்தி சட்டில கலவையை குழைச்சிட்டு நிக்கிறான்டி.
எதுக்குடி?
இந்த கையில செங்கலை வச்சுக்கிட்டு நிக்கிறான். என்ன மாமா அப்படி நிக்கிறீங்களே? எங்கனையும் ஓட்ட உடச்சா இருக்க அடைச்சு போடணும்.
சரி.
கலவை எடுத்துக்கிட்டு சப்பு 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 அடிச்சுட்டு செங்கக்கலை வச்சு அடைக்க வந்தான் பாரு. இவனுக்கிட்ட இருந்தா வாழ்க்கை சிறப்பா இருக்காதுன்னு அங்க இருந்து அள்ளி கட்டிட்டு வந்துட்டேன்.
சிறப்பாக இருக்குன்னு அள்ளிக்கிட்டு வந்துட்டேன்.
அதனால எல்லாம் எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. நம்ம வந்தோமா நாலு விஷயத்த சொன்னோமா போனோமா இருக்கணும்.
இருக்காங்க. வந்தமா பாடணுமா போனோமா?
ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
என்ன?
அந்த காலத்துல ஊருக்கு போனோம்னு வச்சுக்க, எங்க ஆத்தா அப்பாட்ட என்ன கேட்பாங்க தெரியுமா?
ஆமா. என்ன கேட்பாங்க?
ஆயா உனக்கு பிள்ளைய எத்தனை, பிள்ளைய என்ன பண்ணதுக்கு, ஏது செய்யுன்னு கேட்டாங்க அந்த காலத்துல.
சரி.
இந்த காலத்துல என்ன பண்றாங்க தெரியுமா? நேற்று ஒரு ஊருக்கு போனேன்.
என்ன என்ன கேட்டாங்க?
ஒரு அக்கா கேட்குது, ஆயா நீ எந்த குழுல இருக்கிற? வார குழுல இருக்கிறியா இல்ல மாச குழுல இருக்கிறியா? மாசம் எவ்வளவு கட்டுற, வாரம் எவ்வளவு கட்டுறேன்னு கேட்கறாங்க. விடிய விடுறாங்கல்ல, விடியலுங்கிறேன், சந்துங்கிறேன், பொந்துங்கிறேன், அதுங்கிறேன். அதோட ஒண்ணு தெரியுமா?
எது?
2 குழு வாங்கி 3 குழு வாங்கி என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணுவான்?
ஆதார் கார்டு, ஐடி கார்டு, அந்த கார்டு, இந்த கார்டு எல்லாத்தையும் கொண்டு சொல்லிவிட்டு என்ன சொல்லுவேன் தெரியுமா?
என்ன சொல்லுவான்?
உனக்கு ஓடி காட்டுது, உனக்கு உட்காந்து காட்டுது, உனக்கு நின்னுக்கிட்டு காட்டுது. எடுவட்ட சிரிக்கி சிரிக்காதடி,
அடி எடுவட்ட முண்டை, அதெல்லாம் கட்டாதவங்க சொல்லுவா, நீ தான் கட்டிக்கிட்டு இருக்கேல.
குழுவே வாங்கக்கூடாது. அந்த காலத்துல எங்க ஆத்தா பையரு 10 பிள்ளைகளை பெத்தாங்க, எந்த கடன் கப்பியும் இல்ல, இருக்கிறத வச்சு நல்லது பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க.
இங்க விட்டா அங்க போறா. சரி. இல்ல. ஆமா.
இப்ப கடை வாங்கி கடை வாங்கி
இப்பெல்லாம் ஆடம்பரத்தனம் அதிகம் இருக்குல்லடி.
அந்த வேண்டாம் இருக்கிறது கொஞ்ச நாள் இருக்கிற வரையும் சந்தோஷமா இருந்துட்டு நல்ல முறையா போகணும்.
சரி. ஆமா
அதனால 10 ரூபா சம்பாரிச்சா 5 ரூபா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா 10 ரூபாய் செலவு பண்ணுங்க, மேற்கொண்டு 10 ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணாதீங்க.
ஆமா. வாங்காதீங்க.
குழு வாங்கின உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்ன சொல்லுவாங்க.
வீட்டுக்காரர் இறந்த உடனே உங்களுக்கு குழு தள்ளுபடி ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா.
என்ன பண்ணா தெரியுமா, எங்க ஊர்ல இந்த குடிகாரன் இறந்துட்டு காலம் தள்ளுறதுக்கு தலையில தள்ள தூக்கி கொண்டா போதும்ட்டு கொண்டு குழு தள்ளுபடி ஆயிருச்சு.
என்ன பண்ணாங்க?
அதனால யாரும் கையெழுத்து போட போகாதீங்க ஆம்பளை ஆளுங்க. எந்த ஆம்பளையை நம்பி குழு கொடுக்க மாட்டாங்க, பொம்பளை நம்பி தான் குழு கொடுப்பாங்க. அதனால எனக்கு ஆசை வந்துருச்சு.
சரி.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, மாமி எதுச்ச எனக்கு எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை, நான் தொட்டா என்ன தொட்டா விட்டு வாங்க, கிட்ட வந்து முத்தம் ஒண்ணு தாங்க, நாளான தாமரை
போடே. ரொம்ப நாளாக தூங்கல.
மாமி மடி சரப்பாத்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மடி சரப்பாத்து உங்க மோகம் ஏறும் தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்லி வச்சா உடம்பு தாங்காது, உங்களை எண்ணி கண்ணு தூங்காது, உங்க மார்பேல சாயாம மடி மேல தூங்காது, குடிப்பேலா குடிப்பேலா.
எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல சொல்ல சொல்ல. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
அடியே நான் நல்லா பாடு.
ஏக்கா
அக்காவா? அடியே ரோட்ட முன்ன நான் கல்யாணம் பண்ண வைக்கிறேன், அக்காங்கிற அப்படி சொல்லு.
ஐயோ தங்கச்சி முகர எந்த
அண்ணன் அதுக்கப்புறம் அவங்க கீழே வந்து
அல்ல பாத்தியா பாடுடி.
நான் நல்லா பாடுவேன், பாடுவேன்.
சூப்பரா பாடுவேன்.
தேக்காட்டோர் அப்பாட்ட எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுக்குறியா?
கொடுக்கவா?
இல்ல நீ மட்டும் போறியா?
வாழைப்பழம் கொடுக்கவா?
வாய்ப்பு பாடுறதுக்கு.
வாய்ப்பா?
ஆமா போயிடலாமா?
பாடு பாடு, போயிடலாம்.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமனுக்கு பிடிக்கல. என்னடி
முகரை பாரு. மாமே மையா பிடிக்கலையா?
மாமன் மயம் பிடிக்கலையா?
மாமே மையா பிடிக்கல.
தப்பா பாடிட்டேன்.
ஆமா ஆமா.
பெரிய பாடல்.
பாடு பாடு.
ஏ வா வா வாத்தியாரே வா கொடி கொஞ்சம் கிளி இஷ்டப்படி.
அப்படி இல்ல, அது அசசியம்.
அப்புறம் அப்புறம் எப்படி
ஓ இஷ்டப்படி என்னை கட்டி பிடி.
இஷ்டப்படி? அப்பா அப்பா
என் அப்பா
இஷ்டப்படி என்ன கட்டி பிடி.
சரி, எங்க ஊரை பத்தி பாட போறேன்.
உங்க ஊரை பத்தி பாடு.
ஆமா. ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி.
சரி.
ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, தூத்துக்குடி மாமா. ஏ ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, தூத்துக்குடி மாமா. ஏ சூத்தாக்காடி.
ஏய்!
கருமத்தை
யாரா அவன் லூசு முண்டைய கூட்டியாந்து?
இங்க அவர் நினைக்கிறார் மாமா,
ஏய்,
சிச்சி
ஒரு வாரம்னாலும் நினைக்கிற மாமாலா நீ நினைக்கிற மாதிரி இல்ல, அவர் தான் என்ன பர்மனண்டா வச்சிருக்காரு.
நான் இதே தவுளுக்காரர் வந்திருக்காப்புல. ஆமா. ஆ. வச்சிருக்காரா?
ஏ கச்சேரிக்கு
இனிமே யாரையும் வச்சிருக்க மாட்டானே.
ஏன் வேலைக்காக என்ன அப்படி சொல்லு.
அவன் அப்படி கலைப்புல இருக்கேன். ஆமா.
அதனால அவர் யோசிக்கிறாரு, ஒரு வாரம்னாலும் உட்காந்து கடிக்க முடியாது.
சரி. எத?
அதனால மச்சான்
ஆ.
ஏன்டி தாடி ஏன் பண்றீங்க?
சரி, நாலு லைன் மட்டும் நல்லா பாடிட்டு போயிடுறேன்.
சரி, பாடு பாடு.
அசத்தியா பாடிட்டேன். மச்சான் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? இன்னும் ஆகல. தம்பி உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
அவருக்கு ரெண்டு.
மாமா உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? கல்யாணம் ஆகல.
அந்த ரெண்டு மாமா நீங்க கேளு. எங்க மூணு மாமா இருக்கா கேளு.
இந்த மாமாடா அவங்க எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு.
அந்த மூணு மாமா.
நாலு லைன் மட்டும் நல்லா பாடிட்டு போறேன்.
ஆ சரி.
ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகாமாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓ தேகாமாடி, நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எல்லாம் தாடி. உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா. ஏ மார்பிலே நீ சாயன முந்தானையா நான் மூடனு, தாய் போல நான் தாலாட்டனு, கண்மூடியே நீ தூங்கனு, நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானு, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானு. மாமாவும் பட்ட மண்ணெல்லாம் பொன்னாகு, உன்னோட நான் வந்தா நெஞ்செல்லாம் பூவாகும். என ராத்திரி நாம பார்க்க ஒரு பாட்டா கேட்கலையா, என ராத்திரி நாம பார்க்க ஒரு பாட்டா கேட்கலையா.
நல்லா இருந்துச்சுல, கை தட்டலாம்ல. இந்தாங்க மேடம், மேடம், இந்த பாடலை பாராட்டி.